ஒரு சமயம் பசுமையால நிறைந்த ஒரு அழகான காட்டில் ஒரு கரடி தந்தையும் அவனோட சின்ன குட்டி கரடியும் வசிக்கிறாங்க. அந்த குட்டி கரடி ரொம்ப சுட்டி, ரொம்ப சுறுசுறுப்பானவனாம். தினமும் விளையாடி, பழங்கள் தேடி, கிளைகளில் ஏறி, பறவைகளோட ஓடி மகிழ்ச்சிதான் அவனுக்கு. அவனோட அப்பா எப்போதும் ஒரு நல்ல அறிவுரை சொல்லுவாராம், புத்திசாலியா யோசிச்சா எந்த ஆபத்தையும் தாண்டிக்கலாம்னு. ஒரு நாள் பெரிய கரடி உணவு தேடி காட்டுக்குள்ள போயிருந்தார். குட்டி கரடிக்கு தனியா இருக்க ரொம்பவே சலிப்பு. அதனால அவனும் மெதுவா காட்டுக்குள்ள போய் விளையாட ஆரம்பிக்கிறான். பாறைகள் மேல ஏறி, மரங்களுக்குள் ஒளிஞ்சி சிரிச்சு விளையாடி காட்டை ஆராய்ச்சி பண்ணி வருகிறான். அப்போ திடீர்னு ஒரு பெரிய உருமல் சத்தம் கேட்டுச்சு. பக்கத்துல ஒரு பெரிய புலி நிக்குது. அதுவும் அவனை பாத்துக்கிட்டு. சோ குட்டி கரடிக்கு ரொம்ப பயம். ஆனா அப்பா சொன்னது ஞாபகம் வருது, இந்த புத்திசாலியா யோசிச்சா ஆபத்துலயும் தப்பிக்க முடியும். பக்கத்துல ஒரு பெரிய பாறை நிக்குது. அது ஒரு சின்ன கல்லின் மேலதான் முட்டி நிக்குது. அந்த சின்ன கல்ல தள்ளினா பெரிய பாறை கீழே விழும். ஆனா குட்டி கரடிக்கு பலம் குறைஞ்சிருக்கு. அதனால ஒரு புத்திசாலி யோசனை வருது. அவனோ புலிய பாராட்டுற மாதிரி நடிக்கிறான். உங்க பலத்தை நான் பார்க்கணும்னு சொல்ற மாதிரி செய்யறான். புலி ரொம்ப பெருமைப்பட்டு அவன் சொன்ன சின்ன கல்லைய தூக்க முயற்சி செய்யறது. அந்த நொடியில பாறை அந்த கல்லோட சாய்ந்து கீழே விழுது. நேரா புலி மேல. குட்டி கரடி டக்குன்னு ஓடி காட்டுக்குள்ள மறைந்து தப்பிக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பெரிய கரடி வந்தாரு. குட்டி கரடி நடந்ததை எல்லாமே சொன்னான். கேட்டு கேட்ட பெரிய கரடி மகனோட தைரியம், புத்திசாலித்தனம் பார்க்க ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அந்த நாள் முதல் குட்டி கரடி தெரிஞ்சுக்கிட்டான், பயம் வந்தாலும் யோசிச்சா வழி கிடைக்கும். இதுதான் இந்த கதையில நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம். குழந்தைகளே, புத்திசாலித்தனமும் தைரியமும் சேர்ந்தா பெரிய ஆபத்து கூட நம்ம கையில வெல்லலாம்.